செம்மையானவர்களுக்கு தகும். சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருக்கு புது பாட்டை பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோடு வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் தாவீது பாருங்க, நீதிமான்களே கர்த்தருக்குள்ளே களி கூறுங்கள். தேவ சமூகத்துக்கு வரும்போதுதான் ஒரு களி கூறுதல் நமக்கு இருக்கும். ஆண்டவரை குறித்து பாடும் பொழுது சந்தோஷத்தோடு அவரை ஆராதித்து கர்த்தரை துதிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு களி கூறுதல். களி கூறுதல் என்ன? சந்தோஷமான ஒரு காரியம். எவ்வளவுதான் நம்மளோட வாழ்க்கையில துக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எப்போது இருந்தாலும் கூட தேவ சமூகம் என்று வரும்பொழுது நம்ம கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் களி கூறுகிறவராக இருக்கிறார். ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினாலே நிறைந்திருக்கிறது. எவ்வளோ மழை, புயல், வெள்ளம், காற்று எல்லாம் வந்தாலும் கூட ஆண்டவர் உண்மையிலே இன்னைக்கு பார்க்குறோம், சிலோனெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் நியூஸில் பார்த்தேன், ஒரு யானை மேலே புலி ஏறி உட்காந்துக்குது வெள்ளத்தில் தப்பிக்கிறதுக்காக. யானையும் புலி ஆகுமா? ரெண்டும் ஒன்று கொண்டு ஆகாது, ஒன்று பார்த்தா ஒன்று ஓடும். ஆனால் புலி வந்து யானை மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்குது. எது மேலே? காப்பாற்றுறதுக்காக. வெள்ளம் அடிச்சுன்னு போது யானை இப்படி நிற்குது அந்த வெள்ளத்தில், இவ்வளோ தூரம் வருது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு புலி ஏறி உட்காந்துக்குது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக. பயங்கரமான வெள்ளம். ஆனால் நம்மளை ஒவ்வொரு தடவையும் கர்த்தர் கிருபையாக பாதுகாக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கிட்ட வரும், வேற எங்கன்னா போயிடுது. ஆனாலும் பாதிக்கப்படுறதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும், அதுக்காக நம்ம சந்தோஷப்படக்கூடாது. அவங்க மட்டும் அவஸ்தைப்படுறாங்களே, ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? வேதம் சொல்லுகிறது, எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக.
பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி அஞ்சி இருப்பதாக.
அவர் சொல்ல ஆகும்.
அவர் கட்டளையிட நிற்கும்.
ஏன் அவருக்கு பயப்படணும்னு சொன்னா, அவர் சொன்னாதான் நடக்கும்.
ஆமென்.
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 ஏன்னா ரெண்டாம் சங்கீதத்துல அவர் சொல்றாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாம் சங்கீதத்துல கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும்,
அவருடைய கோபம் பற்றி எரியும், பற்றி எரியும். அவரை குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை அவரை முத்தம் செய்யுங்கள்.
குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவர் முத்தம் செய்யுங்கள்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், பற்றி எரியும்.
கொஞ்ச காலத்திலுடைய கோபம் பற்றி எரியும்.
அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொஞ்ச காலத்துல ஆண்டவர் மிக சீக்கிரத்துல வரப்போகிறார்.
அவரோட கோபம் ஒரு நிமிஷம், ஆனால் தயவு நீடிய வாழ்வா இருந்தாலும் கூட பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்துல வரப்போகிறார். அவர் சொல்ல, ஏன்னா அவர் தான் உருவாக்குனவர். இப்போ காற்றும் கடலும் பயங்கரமா அந்த படவை மோதுற மாதிரி இருக்கு. சீஷர்கள் அவரோடு கூட போய் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரும் படகுல தான் இருக்கிறார். அவங்க என்ன செய்றாங்க? அதை பார்த்தோன்னு பயப்படுறாங்க. காற்றையும் கடலையும் பார்த்த உடனே பயந்து ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் எழுந்து நின்று இறையாதேன்னு சொல்லி காற்றையும் கடலையும் பார்த்து என்ன பண்றாரு? அதட்டுறாரு. காற்றையும் கடலையும் ஒருத்தர் அதட்டுறாருன்னா சாதாரணமான ஆள் அதட்ட முடியுமா? உடனே அது அப்படியே கீழ்ப்படிந்து அமைதலாயிடுச்சுன்னு பைபிள்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால அந்த வசனம் சொல்லுது, அவர் சொல்ல ஆகும். எப்போ அப்ப எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில புயல் வந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பாடுகள் உபத்திரம் வந்தாலும் சரி, ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும். அதான் அவன் சொல்றான், ஆண்டவரே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் செய்வான், சொஸ்தமாயிடுவான். இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஆண்டவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கிறது. Praise the Lord. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. மாறாவின் கண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். மாறாவின் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. இந்த நவம்பர் மாதம் இறுதியில வந்திருக்கிறோம். நாளைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியல, ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, எங்க வாழ்க்கையெல்லாம் மாறிடும் ஆண்டவரே. உடனே அந்த வசனம் சொல்லுது, வாங்க வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பன்னெண்டாம் வசனத்தை வாசிங்களேன்,
கர்த்தருடைய ஆலோசனை நித்திய
பன்னெண்டாம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தரை தங்களுக்குள் தெய்வமாக
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது.
அவர் தமக்கு பாக்கியமுள்ளது.
கர்த்தரை யாரெல்லாம் தெய்வமாக கொண்டிருக்கிறீங்களோ நீங்க பாக்கியவான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது
அவர்களுடைய இருதயங்களை
அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கையெல்லாம் அவர் கவனிக்கிறார்.
அவர் செய்கைகளை
இருதயத்தை உருவாக்குனவர் அவர்தான். எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயம் எப்படிப்பட்டது? திருக்குள்ளதும் கேடுள்ளதா. இந்த இருதயத்தை சித்தாந்தம் ரொம்ப மோசம். ஏன்னா இருதயத்துல வந்து ஆண்டவர் ரொம்ப வேதனைப்பட்ட, ஏன்னா வேதனைப்பட்டா என்னன்னு சொல்லுவோம் நம்ம? ஹார்ட் தான் பிரச்சனை வரும். இருதயத்துல தான் ரொம்ப வேதனைப்படுவோம். அதை பாருங்க, எல்லாவற்றையும் பார்க்கல இருதயம் ப-, அதை அவர் சொல்றாரு பாருங்க, மனுஷனை அவர் தான் உருவாக்குனாரா, ஆனா அவர்கள் செய்கிற எல்லாம் அவர் என்ன செய்யறாரு? கவனிக்கிறவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறாம் வசனம் சொல்லுகிறார், எந்த ராஜாவும் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவான் தன் பலத்தின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தியால். ஆமா, எவ்வளவுதான் படைகள் நம்மை சூழ இருந்தாலும் யாரும் நம்ம காப்பாற்ற முடியாது. எவ்வளவுதான் இப்ப அதாவது பிளாக் கேட்ஸ் அது இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவுதான் நம்மளை சுத்தி பாதுகாப்பு இருந்தாலும் ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னு சொன்னா நம்மளால அந்த உலகத்துல வாழ முடியாது. இப்ப ஜெப குறிப்பு சொன்னீங்க, சின்ன வயசுல கேன்சர், சின்ன வயசுல எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ பேர் இன்னைக்கு மருத்துவமனையில படுத்து கொண்டிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வியாதினால, பலவீனத்தினால, போராட்டத்தினால. ஆனா இன்னும் என்னைய கர்த்தர் இங்க வந்து துதிக்க வச்சிருக்கிறாரே, அவர் எவ்வளோ கிருபை உள்ள தேவன். நம்ம எப்போது நினைக்கிறோமா, ஒவ்வொரு நாளும் தேவ கிருபை நம்ம நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே, அப்பா உங்களுடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் பாப்பா, நீங்க நான் இரவெல்லாம் எங்களை பாதுகாத்தீங்களே, உமக்கு நன்றி என்று சொல்லணும். ஏன்னா காரணம் சொன்னா வேதம் சொல்லுகிறது, எந்த ராஜாவும் யாரா இருந்தாலும் சரி, ஏன்னா சில நேரங்களில் சொல்லுவாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சதாம் ஹுசைன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் ஒரு சுரங்கப்பாதை கட்டி வச்சிருந்தாராம். யாருமே வந்து அதை ஒண்ணுமே பண்ணவே முடியாது. இந்த இ-, இங்கிலாந்துக்கு அவருக்கு போராடும் போது ஒரு பயங்கரமான சுரங்கப்பாதைக்குள்ள இருந்தார். ஆனா அதையும் கண்டுபிடிச்சிட்டு உள்ள போயிட்டு அவர் என்ன செஞ்சுட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இல்ல வானத்துக்கு மேல ஏறினாலும் சரி, தேவ கிருபை இல்லைன்னா இந்த உலகத்துல ஒரு நிமிஷம் கூட நம்மளால வாழ முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது. ஏன்னா அடுத்த வசனத்தை வாசிங்க, ரொம்ப முக்கியமான வசனம் இதுதான்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் ஆத்துமாக்களை மரணத்திற்கு
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்திலே அவர்களை உயிரோடு காக்கவும்.
பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நீ கர்த்தருக்கு பிரியமான, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையா இருந்தா இந்த உலகமே பஞ்சத்துல மாட்டினாலும் சரி, உன்னை காப்பாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த கொரோனா வந்தபோது நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? வெளியே கூட போக முடியாது. நேற்றைக்கு போய் ஒரு ஹோட்டலில் பார்த்தா எல்லா ஹோட்டலும் கியூ நிற்குது. கொஞ்சம் ஒரே ஒரு மழைக்கு எங்கே பார்த்தாலும் ஜனங்க பயங்கரமாக நிற்கிறாங்க. எங்கேயுமே டிஃபன் வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. பால் கிடையாது ஒரு மழைக்கு. அதுக்குள்ளே ஜனங்க உஷாராயிட்டாங்க. திடீர்னு மழைலாம் வந்து கரண்ட்டெல்லாம் கட்டாகி எல்லாம் பொசிஷன்னா ஒரு சில மனுஷன் சேஃப்டி பாருங்க, மனுஷனோட சேஃப்டி எண்ணங்கள் பாருங்க, அப்படியே சேஃப்டி பண்ணிட்டாங்க. எல்லாம் ஒரு பால் வாங்கணும் பத்து பால் வாங்கி வச்சுட்டான். அல்லேலூயா. ஒரு பொட்டில் இட்லி வாங்க, ஒரு ப-, ஒரு மாவு வாங்கல பத்து மாவு வாங்கி வச்சுட்டான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வராது உட்காந்து மழையில் உட்காந்து சாப்பிட்டுங்களான்ட்டு. அந்த அளவுக்கு மன மனுஷனுக்கு சுயநலமா இருக்கிறான். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் பஞ்ச காலத்துல உயிரோடு பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஏன் ஒரு விதவை இருந்தாங்களே, விதவை அவங்க பையனும் சாகுறான்னு சொல்லி ஒரே ஒரு என்ன இருக்கு, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அதை கடைசியா சாப்பிட போறோம், அதுதான் அன்னைக்கு அவங்க ஆகாரம். அதோட அவங்களுக்கு ஆகாரமே கிடையாது. ஏன்னா மழையே பெய்யல அந்த தேசத்துல. ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. இனி லைஃப் நமக்கு அப்படின்னு உட்காந்து ஒரு யாருங்க இன்னைக்கு இனிமேல் என் வாழ்க்கை மாறாதுன்னு உட்காருங்க. யாருன்னா இங்க உட்காந்துக்கிறீங்களா? யாரும் இல்லை. Very good. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் தைரியமாக தான் உட்காந்துக்கிறீங்க. கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்ற போறாரு, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய போறாரு. அந்த அம்மா கிட்ட எலியா வர்றாரு. ஆண்டவர் அனுப்புறாரு எலியாவை. போன உடனே அவர் கேட்குறாரு, அவங்க சொல்றாங்க, என்னம்மா பண்ணுங்கிற? கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு, அதை செய்யறதுக்காக ரெண்டு விறகு பொறுக்கிறேன், அதை நாங்கள் போய் சமைச்சு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு செத்து போயிடுவோன்றாங்க. எதை சாப்பிட்டுட்டு சாப்பிடாம சாக மாட்டாங்க போதும், சாப்பிட்டு செத்து போயிடுறோம். இருக்குது கொஞ்சோண்டு எண்ணெய் கொஞ்சோண்டு மாவு, இவ்வளோதான் இருக்குது. அடுத்து அதுக்கப்புறம் எங்கள் லைஃபே இல்லை. அப்போ எலியா சொல்றாரு,
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான்.
அப்படியே அவன் எழுந்து போனான்.
அந்த பட்டணத்தில் ஒளி ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள்.
வந்தபோது விறகு பொறிக் கொண்டிருந்தால், ஆ
அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
ஆ
கொண்டு வர அவள் போகிற போது அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான்.
ம் ம் ஆ
அதற்கு அவள், பானையிலே ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ஆ ஆ ஆமென். ஆ,
இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு ரெண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றாள்.
ரெண்டு விறகு தான் பொறுக்கிறாங்க. அடுத்தது பார்த்து பயப்படாத,
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து.
ஆயத்தப்படுத்து, ஆனாலும்
ஆனாலும் முத முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
முதல்ல அதில் எனக்கு கொஞ்சம் கொண்டு வா. இவர் அது ஆ ஆ ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை அந்த மாதிரி சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் அல்ல அல்ல குறையாத ஆசீர்வாதத்தை வைக்க போறார்.
ஆமென்.
இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல் அழைக்கும் தேவன். இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல் அழைக்கும் தேவன் உயிர்ப்பிக்கும் ஆவியினால் உருவாக்கி நடத்திடுவார். உருவாக்கி நடத்திடுவார். கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கேரித்தாற்றினில் வற்றினாலும், தேசம் பஞ்சத்தில் வாடினாலும், பானையில் மா எண்ணெய் குறைந்திட்டாலும் தேவன் உனக்கு உண்டு. பானையில் மா எண்ணெய் குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் உனக்கு உண்டு. முடியாது என்று கலங்கும் நேரம் புது வழி ஒன்றை திறந்திடுவார். முடியாது என்று கலங்கும் நேரம் புது வழி ஒன்று துறந்திடுவார். அளவற்ற நன்மையினால் ஆண்டு நடத்திடுவார். உன்னை அளவற்ற நன்மையினால் ஆண்டு நடத்திடுவார். கேரித்தாற்றினில் வற்றினாலும், தேசம் பஞ்சத்தில் வாடினாலும், பானையில் மா எண்ணெய் காக்கும் தேவன் உனக்கு உண்டு. அல்லேலூயா. இது யாருக்காக பண்ணாரு? இந்த காரியம் யாருக்காக கர்த்தர் பண்ணாரு? எலியாவுக்கு பண்ணாரா? அந்த விதவைக்காக பண்ணாரா?
விரைவுக்காக பண்ணார்.
எலியாவுக்காக பண்ணார். தமக்கு பயந்து தம்முடைய தீர்க்கதரிசி பட்னியா சாகவே கூடாதுன்னு சொல்லி அவர் புறப்பட்டு போறாரு. அங்க கொஞ்சம் தான் மாவு இருக்குது, கொஞ்சம் தான் இருக்கு. ஏன்னா வசனம் சொல்லுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் ஆ, அவர்களை மரணத்தை விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள்.
காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
ஆமா, கொரோனாவா இருக்கும்போது என்னை தேடி எத்தனையோ பேர் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
அல்லேலூயா.
பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கொரோனாவில் கூட நம்மை மறக்காத நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் கூட பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்பில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணோம். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏன்னா நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் கிருபை எப்போதும் சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். இந்த நாளில கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.